Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலவேம்பு கஷாயம். இது வந்துட்டு நம்ம ஊரில் வந்து ரெடி பண்ணி குடிக்கிற ஒரு கஷாயம் தான் இது. வாங்க இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது பாருங்கள், இதுதான் நிலவேம்பு. இதோட பேர் வந்து சிரியா நங்கைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நிலவேம்புன்னு பொதுவாக சொல்லுவாங்க. இது வந்து நம்ம அம்மா வீட்லேயே இருக்குது. கொரோனாக்கு அப்புறமா வந்துட்டு அப்பா வந்து இதை வச்சுருக்காங்க. இது வந்து வீட்டில் ரொம்பவே நல்லா வளர்ந்துருக்கு. இதை வச்சு தான் இப்போ வந்துட்டு நம்ம கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். இதோட இலை பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே கசப்பாக இருக்கும். வேப்பிலையை விட அதிகமாக கசப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். வேப்பிலையை கூட நம்ம சும்மா மென்று சாப்பிட்ற மாதிரி தோணும். ஆனால் இது வந்து நம்மளால் சாப்பிடவே முடியாது. கொரோனா டைமில் வந்துட்டு நம்ம ஊர்லலாம் நம்ம மக்கள் வந்து ரெடி பண்ணி குடித்த நிலவேம்பு கஷாயம் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக ஒரிஜினலான நிலவேம்பு எப்படி இருக்கும், எந்த மாதிரி ரெடி பண்ணுவாங்கன்னெலாம் தெரியாது. பட் நம்ம மக்கள் வந்துட்டு நம்ம வீட்டு பக்கத்துலேயே கிடைக்கிற எல்லா இந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற தனக்கு தெரிஞ்ச மாதிரியான மூலிகை எல்லாத்தையும் கொண்டு எப்படி கஷாயம் ரெடி பண்ணி குடித்தாங்களோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நிலவேம்போட பூ வந்து இந்த மாதிரி இருக்கும். வேப்பிலை மாதிரி தான் இருக்கும். வேப்பிலை பூ மாதிரியே இருக்கும். பட் கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கற்பூரவள்ளி இலை 4, கொஞ்சமாக துளசி இலை, அப்புறமா இது வந்து தூதுவளை இலை. தூதுவளை இலையில் வந்துட்டு முள் இருக்கும். அதை எடுத்துக்கணும் அப்படின்னு தேவையில்லை, அப்படியே போட்டுக்கலாம். நாம் வந்துட்டு தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறமா நிலவேம்பு இலை, நிலவேம்பு வந்து ஒரு 6 இலை எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இது ரொம்பவே அதிகம்தான், கண்டிப்பாக குடிக்கவே முடியாது. பட் நம்ம குடிச்சிடணும், ரொம்பவே நல்லது. கொஞ்சம் நம்மளோட இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதனால் அம்மா வீட்டுக்கு வந்தால் நாங்கள் வந்துட்டு இதை ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்குவோம். இப்போ பாருங்கள், இது வந்து பப்பாளி இலை. பப்பாளி இலை வந்துட்டு கொஞ்சமாக போட்டுக்கணும். நம்ம இந்த இலையெல்லாம் எந்த அளவு எடுத்துருக்கிறோமோ அதே மாதிரி தான். இப்போ கற்பூரவள்ளி எந்த குவான்டிட்டி எடுத்துக்கிறோமோ அதே அளவு சின்னதாக ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டால் போதும். அப்புறமா ஒரு பெருவிரல் சைஸ் அளவு இஞ்சி, ஒரு 11 நல்ல மிளகு எடுத்திருக்கேன். அவ்வளோதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த இலை எல்லாத்தையுமே லைட்டாக கிள்ளி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் தூதுவளை இலை போட்டிருக்கேன். இது வந்து நிலவேம்பு இலை. தூதுவளை இலை வந்துட்டு முள் இருக்கும், பார்த்து கவனமாக கிள்ளி போட்டுக்கலாம். தூதுவளை வந்து ரொம்ப சளிக்கு வந்து ரொம்பவே நல்லது.
இந்த முறை அம்மா வீட்டுக்கு போனப்போ வந்து பக்கத்து வீட்டில் ஒரு அக்காவோட குழந்தைக்கு வந்துட்டு சளி கபம்லாம் இருந்தது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, கொஞ்சமாக கற்பூரவள்ளி அப்புறமா தூதுவளை ரெண்டையும் சேர்த்து சாறு எடுத்து குழந்தைக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த அளவு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு சளி, இருமல் அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம வந்துட்டு கற்பூரவள்ளி அப்புறமா தூதுவளை இலையை யூஸ் பண்ணலாம். இப்போ வந்துட்டு நான் பப்பாளி இலை சேர்த்துருக்கேன். அப்புறமா துளசி வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா நம்ம வந்து ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். 1.5 கப் தண்ணி சேர்க்குறப்ப அது வந்து 1/2 கப் தண்ணியாக குறையிற அளவுக்கு நல்லா கொதிக்க காய்ச்சி எடுத்துக்கணும். இந்த முறை ஊருக்கு போனப்போ அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க ஒரு 10-15 இயர்ஸ் இருக்கிற வர பசங்க வரைக்குமே அதிகமாக சளி, இருமல், ஃபீவர்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. என்னோடய குழந்தைங்களுக்கும் ரொம்பவே உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தை வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ வந்துட்டு நான் இஞ்சி, நல்ல மிளகு வந்து இதோட தட்டி போட்டுக்கணும். இது வந்து நல்லா பவுடர் பண்ணி போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை, லைட்டாக இடித்து போட்டுக்கிட்டால் போதும். பாருங்கள், கப்பில் வந்து இஞ்சி அப்புறமா நல்ல மிளகு சேர்த்து நல்லா தட்டி போட்டுக்கலாம். இப்போல்லாம் அம்மா வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக ஒரு நாளாவது இதை வந்துட்டு ரெடி பண்ணி நாங்கள் குடிச்சிருவோம். அம்மாவும் சொல்லுவாங்க, எப்போவாச்சும் உடம்புக்கு லைட்டாக முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கஷாயம் ரெடி பண்ணி குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இந்த நிலவேம்பு கஷாயம் வந்துட்டு கசப்பாக இருந்தாலும் குடிச்சிடுவோம். பட்டு குழந்தைங்க வந்து குடிக்க மாட்டாங்க. என்னடா இவங்க இடிக்கிற கம்பி வந்து இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இது வந்து எங்கள் தாத்தா வெற்றிலை இடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணின கம்பி இது. அவங்க வந்து இப்போ இல்லை, இந்த கம்பி மட்டும்தான் இருக்குது. இந்த கம்பி எடுக்கிறப்பெல்லாம் எனக்கு வந்துட்டு தாத்தாவோட ஞாபகம் தான் வரும். அவங்க இப்போ இருந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். என்னதான் இருந்தாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டவங்க, அவங்க நம்ம கூட இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் இப்போ அவங்கள கொஞ்சம் கவனிச்சிக்கலாம் அப்படின்னு தோணும். பட் இல்லை. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம கஷாயத்தோடு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா தண்ணி சுண்டி வரணும். இதோட கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா அப்படியே மீடியம் ஃப்ளேமில் போட்டுட்டு லைட்டாக மூடி வச்சோம் அப்படின்னா அது பாட்டுக்கு நல்லா கொதிச்சுட்டு சுண்டி வரும். அப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆற விட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உடம்புக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணி கொடுக்கும்.
நிலவேம்பு கஷாயம் எப்போவுமே சாப்பாட்டுக்கு முன்னாடி தான் குடிக்கணும். அது வந்துட்டு ஒரு 2லேருந்து 5 வயசு வரை இருக்க குழந்தைங்க வந்துட்டு ஒரு 5 ml எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு. 5 வயசுலேருந்து 8 வயசு இருக்கிற குழந்தைங்க வந்து 10 ml எடுத்துக்கலாம். 8 வயசுலேருந்து ஒரு 12 வயசு வரை இருக்கிற குழந்தைங்க வந்துட்டு 20 ml எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 12 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் இருக்கிற பசங்க வந்துட்டு ஒரு 30 ml எடுத்துக்கலாம். 15 வயசுக்கு மேலே இருக்கிற பெரியவங்க வந்துட்டு ஒரு 50 ml வரைக்கும் எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிலவேம்பு கஷாயம் ரெடி ஆயிடுச்சுது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் ஒரு கப்பில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரை கப் அளவு நமக்கு கிடச்சிது. இதை வந்துட்டு நான் மட்டும்தான் குடித்தேன். அரை கப் வந்து குடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. பட் குடிச்சிட்டேன். ஃப்ரெஷ்ஷான இலைகளை கொண்டு ரெடி பண்ண இந்த நிலவேம்பு கஷாயம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.